நேயர்களே, இந்த ஒரு மூலிகை சொல்கிற பாருங்க. இது வந்து வேப்பிலை. எல்லா குழந்தைகளுக்கும் தெரியும், சின்ன குழந்தைகளுக்கும் தெரியும், பெரிய ஆளுகளுக்கும் தெரியும், எல்லாம் தெரிஞ்ச மூலிகை தான் இந்த வேப்பிலை. வேப்பிலை எதுக்கு உகந்தது? வேப்பிலை வந்து வேப்பிலை சாப்பிட்டா அது செய்யலாம், இது செய்யலாம், வேப்பிலை சாப்பிட்டா என்ன நடக்கும், உங்களுக்கு வேப்பிலை எது எது சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. வேப்பிலையை ஒரு குத்து இப்படி பறிப்பீங்க, சாமி கும்பிடுமா எடுப்பீங்க, அப்படியா நீங்கள் வரல வந்து சரட்டுன்னு உருவீங்க, உருவி அம்மியில் வச்சு அரைப்பீங்க, இல்லை மிக்சியில் போடுவீங்க, மிக்சியில் போட்டு அடித்து நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து இது என்ன செய்யும், வேப்பிலை தானே அப்படின்னு நீங்கள் சாப்பிடுவீங்க. அப்படிலாம் சாப்பிடாதங்க நேயர்களே. இது வந்து இந்த கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொழுந்து இந்த கொழுந்தை தோப்பாக இருக்கும் பார்த்துக்கோங்க, கசக்காது, தோப்பாக இருக்கும். இந்த கொழுந்தை நீங்கள் நல்லா அரைச்சி ஒரு முளமறியாத மஞ்சளை வச்சு அம்மனை நினச்சி நீங்கள் காப்பு கட்டி தான் இதை எடுக்கணும். இந்த மூலிகை எடுக்கும்போது ஒரு காப்பை கட்டி தான் எடுக்கணும். இந்த மூலிகையில் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு நினச்சா ஒரு முளமறியாத மஞ்சள், ஒரு சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு விட்டு நல்லா மையாக அரைச்சி நல்லா குளித்து சாமியை கும்பிட்டு அந்த அன்றைக்கி அம்மைக்கு ஒரு வேப்பங்குலையை போய் அம்மா கா காலில் அடியில் வச்சுட்டு நம்ம இந்த வேப்பிலையை சாப்பிடணும். சாப்பிட்ட உடனே உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்க நோய் எது இருக்குன்னா, ஆனால் இன்னொன்று சொல்கிறேன் பார்த்துக்கோங்க, சுகர் இருந்தால் வேப்பிலையை நீங்கள் தொட்டுறாதங்க. சுகருக்கு வேப்பிலை ரொம்ப மட்டமான மருந்து. ஏன்னா சுகர் இருக்குது, வேப்பிலை சாப்பிட்டா கசப்பு சாப்பிட்டா இந்த இது நமக்கு சரியாக போகும், சுகரை கரைச்சிரும் அப்படின்னு நீங்கள் மூணா முட்டாத்தனமாக இது சாப்பிட்டு போயிடாதுங்க. இந்த வேப்பிலையை நீங்கள் சுகருக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா, சுகர் இருக்கிற ஆளுக்கு இந்த வேப்பிலை அரைச்சி சாப்பிட்டா உடம்பு காந்தில் எடுக்கும், நல்லா காந்தும். அதனால் காந்தது நம்ம உடம்பு ஏன் காந்துது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அப்புறம் டாக்டரை போய் பார்ப்பீங்க. டாக்டர் நீங்கள் நான் இதை சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஏம்மா அதை சாப்பிட்ட, ஏம்மா இதை சாப்பிட்டேன்னு அவருக்கும் இதை பற்றி தெரியாது. ஏன்னா அவங்க இங்கிலீஷ் மீடியம் தான் போவாங்க. இங்கிலீஷ் மீடியம் மெடி மெடிசன் எடுக்கும்போது இந்த வைத்திய நாட்டு வைத்தியத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு மூலிகை எடுத்து நல்லா அரைச்சி மஞ்சள் முளை மறியாத மஞ்சளை வச்சு தண்ணியில் ஊற வச்சுக்கணும். எடுத்து அரைச்சி காலையில் நம்ம ஒன்றுமே சாப்பிடாம அம்மனோட மந்திரத்தை போட்டு சாப்பிடுங்க. உங்களுக்கு உகந்த மருந்து, உகந்தது நல்லாயிருக்கும், எந்த குறையும் வராது. உங்கள் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்புக்கும் தெளிச்சியாக இருக்கும். நடக்க கை கால் முட்டு வலி, கை வலி, கால் வலி, இந்த இடுப்பு வலிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா எந்த குறையும் வராது. குடல் புண்ணுலாம் ஆறும். ஏன்னா நீங்கள் மஞ்சள் வைக்காமல் எதுவும் வைக்காமல் முத்துன இலையை அரைச்சி சாப்பிட வேண்டாம், சாப்பிடவும் கூடாது. என்ன அதே மாதிரி அம்மை வந்துச்சுனாலும் நமக்கு அம்மை போட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் முத்துன இலை அரைக்காதீங்க. இப்படி இந்த மாதிரி பிஞ்சு இலையாக பிடிங்கிட்டு வாங்க. முளை முறையாத மஞ்சளும் ரெண்டு வை வெந்தயம் வைங்க, ஒரு ரெண்டு பச்சரிசி வைங்க, வச்சு நல்லா அரைங்க. அரைச்சி இந்த இடத்துல பட்டு மாதிரி போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சாச்சுன்னா குழந்தைக்கோ பெரியவர்களுக்கோ சிறியவர்களுக்கோ யார் இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்லபடியாக பட்டு போல் ஒன்று உடனே அம்மா இறங்கிடுவா, இறங்கி வந்துடும். இது வந்து அந்த காலத்து மருந்துங்க. ஏன்னா அந்த காலத்து மருந்தெல்லாம் நீங்கள் எப்படி செய்யணும்னு இப்போ உள்ளவங்களுக்கு தெரியாது. அதுதான் நான் சொல்லித்தரேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு தெரியலன்னா என் நம்பர் கீழே இருக்கும். நீங்கள் மகா என் மகாலட்சுமி தான் என் பேர். நீங்கள் அடித்து பாருங்கள், உடனே நான் பதில் சொல்லுவேங்க.